சென்னையைச் சேர்ந்த அரிசி வியாபாரியிடம் பதினேழு லட்சம் ரூபாய்க்கு அரிசி மூட்டைகள் ஆர்டர் கொடுத்து பணம் தராமல் ஏமாற்றிய கும்பலை ராசிபுரம் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். ஆன்லைனில் அரிசி மூட்டை ஆர்டர் கொடுத்து மெகா மோசடியில் ஈடுபட்ட கேடி கும்பலின் பின்னணி என்ன?
சென்னையைச் சேர்ந்த அரிசி தொழிலதிபரான அருணாவின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு பேசிய சரவணக்குமார் என்பவர் தான் ராசிபுரத்தை அடுத்த வெண்ணந்தூர் பகுதியில் லிங்கா என்ற பெயரில் அரிசி வியாபாரம் செய்வதாகவும் தனக்கு ஒரு லோடு அரிசி மூட்டை வேண்டும் என்றும் ஆர்டர் கொடுத்துள்ளார். அரிசி மூட்டைகளை சப்ளை செய்த பின்னர் அதற்கான பணத்தை கொடுப்பதாக கூறி அருணா நம்பும்படி பணிவுடன் பேசியுள்ளார். அதை கேட்டதும் நல்ல பிசினஸ் என பூரிப்படைந்த அருணா தனது உதவியாளர் மூலம் சென்னையில் இருந்து சுமார் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று அரிசி மூட்டைகளை வெண்ணந்தூருக்கு லாரியில் அனுப்பியுள்ளார். சரியான நேரத்தில் சென்ற லோடு சரவணக்குமாரின் வீட்டில் இறக்கி வைக்கப்பட்டன. அதுவரை சாதுவாக பேசிக் கொண்டிருந்த சரவணக்குமார் தனது நிஜமுகத்தை அரிசி மூட்டைகளை கொண்டு வந்த அருணாவின் உதவியாளரிடம் காட்டியுள்ளார். அருணாவிடம் கொடுத்து விடுங்கள் என கூறி சரவணக்குமார் செக் வழங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த செக் பவுன்ஸ் ஆகியுள்ளது. பின்னர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அதோ தருகிறேன் இதோ தருகிறேன் என அலைக்கழித்து ஆட்டம் காட்டியதாக தெரிகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அருணாவிற்கு சரவணக்குமார் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். அப்பொழுதுதான் ஏமாற்றப்பட்டது அருணாவிற்கு தெரிய வந்தது. மொத்தம் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சரக்கு இப்படியாகுமென நினைக்காதவர்கள் உடனே அது குறித்து போலீசில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வெண்ணந்தூர் காவல் ஆய்வாளர் சுகவனம் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சரவணக்குமார் அவரது உறவினர்களான மோகன்ராஜ், சீனிவாசன் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் சரவணக்குமார், மனைவி சுதா, உறவினர் வேல்முருகன் ஆகிய இருவரும் தலைமறைவாக உள்ள நிலையில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்தவர்களை தேடி வருகின்றனர்.
பல தடவை ஃபோனில் ட்ரை பண்ணி பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆளை அப்ஸ்காண்ட், எல்லாருமே அப்ஸ்காண்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து இப்போ ரொம்ப நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வீடை கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. வந்து பார்த்தா வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருந்துட்டு மிரட்டுறாங்க, உன்னை வெட்டி கொன்றுவேன், இது இது லோக்கல் ஏரியா வந்து நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு மிரட்டி கேட்கும்போது இருபத்தி நாலாந்தேதி கரெக்டாக இருபத்தி நாலு தானே இருபத்தி நாலாந்தேதி வந்து மிரட்டப்படுறாரு. ஆனால் எங்கள் எஸ்பி ஆஃபீஸை பார்த்து எங்கள் இன்ஸ்பெக்டரையும் பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சரவணகுமார், மோகன்ராஜ், இன்னொருத்தன் பேர் ஸ்ரீனிவாசன், தனசேகர். நாலு பேரையும் இன்னைக்கு கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் அடைக்கிறாங்க.
தற்பொழுது கைது செய்யப்பட்ட கும்பலானது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள வியாபாரிகளிடம் இதுபோன்று மோசடியில் ஈடுபட்டு ஏமாற்றியது தெரிய வந்துள்ளது. தொடர் விசாரணையில் இவர்கள் யார் யாரிடம் கைவரிசை காட்டியுள்ளார்கள் என்பது குறித்த தகவலும் விரைவில் வெளிவரும். சென்னையைச் சேர்ந்த அரிசி வியாபாரியிடம் பதினேழு லட்சம் ரூபாய்க்கு அரிசி மூட்டைகள் ஆர்டர் கொடுத்து பணம் தராமல் ஏமாற்றிய கும்பலை ராசிபுரம் போலீசார் அதிரடியாக கைது செய்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.